எல்லா அடிப்படை வசதியும் சுகாதாரத்துல இருந்து ஆரம்பிக்க இந்த சுகாதார பழக்க வழக்கம் ஒவ்வொரு குடிமகனும் வந்து கடைபிடிக்கணும். சரியா? அதுக்கு நீங்க ஒரு உறுதிமொழி இருக்கு. அந்த உறுதிமொழி எடுக்கிறதோட மட்டுமல்லாம நம்ம அதை கடைபிடிக்கணும். Okay, thank you.
தூய்மை மற்றும் நீர் குறித்த இந்த வெகுஜன பிரச்சாரத்தின் தொடக்கத்தில் எனது கிராமம் பஞ்சாயத்தை சுத்தமான நீர் மற்றும் நிலையான வளர்ச்சியை நோக்கி நகர்த்துவதில் நாம் ஒரு தீவிர பங்கை வகிப்போம் என்று உறுதிமொழி எடுப்போம். இது 2047ஆம் ஆண்டு வளர்ந்த இந்தியாவிற்கான எனது முயற்சி. நான் கீழ் குறிப்பிட்டவாறு உறுதியேற்கிறேன். தூய்மையை எனது இயல்பு மற்றும் கலாச்சாரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்ற பாடுபடுவேன். ஹர் கர் ஜல் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சொத்துக்களை, அதாவது குழாய் நீர் இணைப்புகள், நீரேற்று மின் மோட்டார்கள், மேல்நிலை தொட்டிகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகள் ஆகியவற்றை நான் பாதுகாப்பேன். நான் தூய்மை குறித்து விழிப்புடன் இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கான தீர்வை கண்டறிய மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவேன். எனது வீடு, கிராமம், நகரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உலர்ந்த மற்றும் ஈரமான கழிவுகளை முறையாக அப்புறப்படுத்துவேன். நீர் வளங்களின் தூய்மைக்கான கூட்டு பொறுப்புணர்வுக்கான விழிப்புணர்வை நான் பரப்புவேன். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை பயன்படுத்த மாட்டேன். பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக நிர்வகிப்பேன். சுத்தமான மற்றும் பாதுகாப்பான தண்ணீருக்கான நீர் ஆதாரங்களின் முக்கியத்துவம் குறித்து உள்ளூர் சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். நான் குப்பையை கண்ட இடங்களில் கொட்ட மாட்டேன். மற்றவர்கள் அவ்வாறு செய்யவும் அனுமதிக்க மாட்டேன். தண்ணீர் குழாய்களில் உடனடியான கசிவுகளை சரி செய்வதோடு அவற்றை பயன்படுத்தும் போது நீர் வீணாவதை தடுப்பேன். மேலும் தண்ணீர் குழாய்கள் சரியாக மூடப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்வேன். எனது குடும்பம், எனது சமூகம் மட்டுமல்ல, நமது இந்தியா தூய்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும் வகையில் தூய்மைக்கான கடமையை உண்மையான பக்தியுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் செய்வேன். தூய்மையான தண்ணீரை பிரசாதமாக கருதி பயன்படுத்துவேன். அதை முறையாக பயன்படுத்துவேன். அசுத்தமான நீரை முறையாக அப்புறப்படுத்துவேன். இதுவரை நான் என் பங்களிப்பை வழங்காவிட்டாலும் இன்றிலிருந்து என் கிராமம், என் பகுதி, என் நகரம் மற்றும் என் பணியிடத்தில் உள்ள அனைவரிடத்திலும் தூய்மை மற்றும் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். இன்று குறைந்தது 10 பேரையாவது இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்க செய்வேன் என நான் உறுதியளிக்கிறேன். இதனால் நமது நாடு.